குருக்ஷேத்திர போரில் கர்ணன் தான் பெற்ற சாபங்கள் அனைத்தும் ஒரே நேரத்தில் பழித்து, கர்ணனுடைய தேரின் சக்கரம் மண்ணில் புதைந்த நேரத்தில் தான் கற்ற திவ்ய வித்தைகளின் மந்திரங்கள் அனைத்தையும் மறந்த சமயத்தில், கையில் ஆயுதங்கள் இல்லாத நிலையில், கர்ணனின் சக்தி வாய்ந்த வில்லான விஜய் தனுஷ் கையில் இல்லாத போது, கிருஷ்ணரின் அறிவுரையால் அர்ஜூனன் தன் அம்பிலிருந்து எய்த அஞ்சலிகா என்ற அஸ்திரத்தால் கர்ணன் கொல்லப்பட்டான். ஆனால் இது நடக்காமல் ஒருவேளை போரின் பதினேழாவது நாளில் கர்ணன் அர்ஜூனனை கொன்று மண்ணில் வீழ்த்தியிருந்தால் என்ன நடந்திருக்கும்? உங்கள் கற்பனையால் நினைத்து பார்க்க முடிகிறதா? இதோ முதல் முறையாக உங்களுக்காக காட்சி வடிவில். வீடியோவை பார்ப்பதற்கு முன் நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மகாபாரத போரின் பதினேழாவது நாளில் பாண்டவர்களும் கௌரவர்களும் மும்முரமாக சண்டை போட்டுக் கொண்டிருந்தனர். அப்போது அர்ஜூனனுக்கும் கர்ணனுக்கும் மிகப்பெரிய சண்டை நடந்தது. பின் கர்ணன் தன் குருவான பரசுராமரிடம் பெற்ற சக்தி வாய்ந்த அஸ்திரத்தை பயன்படுத்தி கண் கலங்கிய நிலையில் அர்ஜூனனை கொன்று மண்ணில் வீசினான். பாண்டவர்களில் மிக முக்கியமான வீரனாகவும் வலிமையான வில்லாளியாகவும் இருந்தவன் அர்ஜூனன். அர்ஜூனனின் மரணத்தை பார்த்த பாண்டவ சகோதரர்கள் கண்களில் கண்ணீர் மல்க அழுது புலம்பினர். அர்ஜூனனின் மரணம் பாண்டவர்களின் இராணுவ பலத்தையும் அவர்களின் மன உறுதியையும் கடுமையான பலவீனமானதாக மாற்றியது. அதை கண்ட துரியோதனன் ஒப்பற்ற மகிழ்ச்சியில் துள்ளி குதித்து கர்ணனை கட்டி அணைத்து பாராட்டினான். துரியோதனனின் மன உறுதி இன்னும் பல மடங்கு அதிகமானது. அர்ஜூனனின் மறைவால் கௌரவர்கள் போரின் பாதி வெற்றியை கண்டார்கள். மிகப்பெரிய வில்வித்தை வீரனான அர்ஜூனனை கொன்றதால் அனைவரின் பார்வையில் கர்ணன் யாராலும் எதிர்க்க முடியாத வீரனாக நின்றான். பிறந்தது முதல் சோகமான வாழ்க்கையையும் அவமானங்களையும் கண்ட கர்ணன் போரில் ஈடுபட்டதற்கு காரணம் துரியோதனன் மேல் வைத்திருந்த அபரிவிதமான நட்பு மற்றும் தனக்கான தன் வீரத்திற்கான அங்கீகாரம். கர்ணன் அர்ஜூனனை கொன்றதால் கர்ணனின் வீரத்திற்கான அங்கீகாரம் கிடைத்தது. மறுபுறம் அர்ஜூனனின் இழப்பு பாண்டவ சகோதரர்களின் மன உறுதியை தடுத்தது. போரில் ஈடுபாடு இல்லாமல் மனதில் வேதனையுடன் போரிட்ட பாண்டவர்கள் இறுதியில் தோல்வியடைந்தனர். துரியோதனனின் வெற்றிக்கு கர்ணனே முக்கிய காரணமாக இருந்தான். அஸ்தினாபுரம், இந்திரபிரதஸ்தம் மற்றும் அதை சுற்றியுள்ள அனைத்து பகுதிகளும் துரியோதனனின் ஆட்சிக்கு கீழ் வந்தது. துரியோதனன் தன் பதவியின் பாதி உரிமையை கர்ணனுக்கு வழங்கினான். கர்ணன் தன் தாய் குந்தியுடன் சேர்ந்து வாழும் வரத்தை பெற்றான். நாட்கள் கடக்க கர்ணன் தங்கள் அண்ணன் என்று அறிந்த பாண்டவர்கள் கர்ணனுடன் பாசமாக வாழ்ந்தனர்.
இப்படி கதை மாறியிருக்கும். கர்ணன் தங்கள் அண்ணன் என்று அறிந்தும் அர்ஜூனனின் மரணத்தை தாங்க முடியாமல் போரில் தோல்வியடைந்த விரக்தியால் பாண்டவ சகோதரர்கள் தங்களையே அழித்துக் கொண்டனர். பின் பாஞ்சாலியும் தன் சபதத்தை நிறைவேற்ற முடியாததால் அக்னியில் கலந்து மறைந்தாள். இதிகாசத்தில் அர்ஜூனனின் புகழ் பெரியதாக இருந்திருக்கும். அர்ஜூனனை கர்ணன் கொன்றிருந்தால் மகாபாரத கதையின் கருவானது இப்படி மாறியிருக்கும். பாண்டவர்களின் முடிவு சோக கதையாக இருந்திருக்கும். ஆனால் மகாபாரத போரில் போரை வழிநடத்துபவராகவும் அர்ஜூனனின் தேரோட்டியாகவும் இருந்த கிருஷ்ணரை மறந்துவிட முடியுமா? மகாபாரத போரை வழிநடத்தி பாண்டவர்களுக்கு பக்கபலமாகவும் நடக்கும் ஒவ்வொரு அசைவுகளையும் கவனித்து அதை தங்களுக்கு சாதகமாக மாற்றி அமைக்கும் தந்திர வித்தைகள் அறிந்த கிருஷ்ணர் அர்ஜூனனுடன் இருந்தார். கிருஷ்ணர் அர்ஜூனனுடன் இருந்ததால் கர்ணனால் அர்ஜூனனை கொல்ல முடிந்திருக்காது. ஒருவேளை கிருஷ்ணர் இருந்த போதிலும் கர்ணன் அர்ஜூனனின் மரணத்தை ஏற்படுத்தியிருந்தால் என்ன நடந்திருக்கும் தெரியுமா? மனவேதனையிலும் மன உறுதியை இழந்து நின்ற பாண்டவ சகோதரர்களுக்கு கிருஷ்ணர் மீண்டும் ஒரு பகவத்கீதை உபதேசத்தை கூறியிருப்பார். பீமன் மற்றும் தர்மனை போரில் முதன்மை வீரர்களாக வைத்து கிருஷ்ணர் போரை வழிநடத்தி சென்றிருப்பார். போரின் இறுதி வரை கர்ணன் பாண்டவர்களின் அண்ணன் என்பதை கிருஷ்ணர் முற்றிலும் மறைத்து ரகசியமாக்கியிருப்பார். ஏனெனில் போரின் இறுதி வரை பாண்டவர்கள் மன உறுதியுடன் சண்டையிட வேண்டும் என்பதற்காக. பின் கர்ணனை கொல்ல பீமனை கிருஷ்ணர் தூண்டியிருப்பார். மேலும் கர்ணனை கொல்ல கிருஷ்ணர் பல யுக்திகளை கையாண்டிருப்பார். பீமன் கர்ணனை கொல்ல தயாராகியிருந்தால் அர்ஜூனனை கொன்ற கர்ணனுக்கு பீமனை கொல்ல எவ்வளவு நேரம் எடுக்கப் போகிறது? ஆனால் கர்ணன் தன் தாய் குந்தியிடம் அர்ஜூனனை தவிர யாரையும் கொல்ல மாட்டேன் என்று சத்தியம் செய்ததால் கர்ணனால் பீமனை கொல்ல முடியாது. அதனால் கிருஷ்ணரின் அறிவுரையால் பீமன் கர்ணனை கொன்றிருப்பான். கர்ணன் தன் மரணத்தை மகிழ்ச்சியாக ஏற்றிருப்பான். இப்போதும் கர்ணன் மிகப்பெரிய சாதனையை விட்டு சென்றிருப்பான். மகாபாரத போரில் மிகப்பெரிய வீரனான அர்ஜூனனையே கர்ணன் கொன்றான். அதே சமயம் தன் தாயிடம் கொடுத்த வாக்கை காப்பாற்ற தன் உயிரை பீமனின் கையில் கொடுத்த மாவீரன் என்று புகழ் பெற்றிருப்பான். மீண்டும் கர்ணனின் புகழ் ஓங்கியிருக்கும். ஆனால் கடவுளின் அவதாரமான கிருஷ்ணர் இருந்ததால் இது எதுவும் நடந்திருக்காது. ஏனெனில் மகாபாரத போரில் கிருஷ்ணர் கூறினார், சூரியன் தன் இடத்திலிருந்து விழலாம், பூமியானது பல துண்டுகளாக சிதறலாம், நெருப்பானது குளிராக மாறலாம், ஆனால் ஒருபோதும் கர்ணனால் தனஞ்சயனை கொல்ல முடியாது என்றார். அப்படியும் கர்ணனால் அர்ஜூனனை கொல்ல முடிந்தால் கிருஷ்ணர் தன் உயிருக்கு இணையான பாசத்துடன் இருந்த அர்ஜூனனின் இழப்பை தாங்க முடியாமல் அதே சமயத்தில் ஆயுதம் ஏந்தி கர்ணனை கொன்று மண்ணில் வீழ்த்தியிருப்பார். கிருஷ்ணரின் கோபத்தால் துரியோதனனின் படைகள் அனைத்தும் அழிந்திருக்கும். அந்த ஒரு கணத்தில் மகாபாரத போரை கிருஷ்ணர் முடித்து வைத்து தர்மத்தை நிலைநாட்டியிருப்பார்.
மகாபாரத கதையில் உங்களுக்கு பிடித்த வீரன் மற்றும் கதாபாத்திரம் யார், எதனால் பிடிக்கும் என்பதை கமெண்ட்லே தெரிவியுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். நன்றி.